சொல்ல முடியாதுன்றது என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக
சார் திரு நவநீத், இப்போ எல்லா கட்சிகளும் பிரதான கட்சிகள் நாங்கள் மெகா கூட்டணியோடு இருக்கோம், வலுவான கூட்டணி, ஒரு லாங் லாஸ்டிங் கூட்டணியோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவும் பரப்புரை வந்திருக்காங்க. அதிமுக ஒரு வருஷம் முன்னாடியே கூட்டணியை ஃபார்ம் பண்ணிட்டு களத்துக்கு வந்திருக்காங்க. ஏன் இவ்வளவு வேகம்? எதற்காக இந்த வேகம் அதிகரிப்பதன் காரணமாக போட்டி அதிகமாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணுமா, இல்லை இன்னும் யாருக்கும் ஒரு கிளியர் விஷன் கிடைக்கல, ஒரு குழப்பத்தோடவே கிரவுண்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, இன்னும் நீங்கள் சொன்னது மூணாவது தான். இன்னும் யாருக்குமே கிளியர் விஷன் சரியாக இல்லை. இன்னும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர் போன்ற இன்னும் அந்த மாதிரி போல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இன்னும் இறக்கலை இன்னும். அதனால் தேர்தலுக்கு இன்னும் டைம் இருக்குன்னு தான் அர்த்தம். இது இப்போ இவங்களாங்க தேர்தல் வியூகத்தை வகுத்து போகிறாங்க.
இல்லை, அவர் இறங்கினவர் பின்வாங்கிட்டார்.
அடுத்த கட்டம் இல்லை அடுத்த கட்டம் இல்லை, அதான் சொல்லலாம்.
அவர் விஜய்க்காக இறங்கினார், அவர் பின்வாங்கிட்டார்.
அடுத்த கட்டமாக ஒவ்வொரு கட்சியும் வந்து அவங்களுக்கான போல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இறக்குவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நரேட்டிவ் வரும், பாட்டெல்லாம் வரும். அதனால் இன்னும் நவம்பர் மாதத்தில் வரும்போது அது உச்சமே அதோட தொடங்க போகிறது. அது வரைக்கும் வந்து இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு கனெக்ட் ரீச், மக்களிடம் ரீச் இருக்கிறது, பல்ஸ் அசஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர்த்து வந்து இதனால் ஒரு இந்த பரப்புரையினால் வந்து ஏதாவது ஒரு ஒரு மேசிவ் ஒரு இன்க்ரீஸோ டிக்ரீஸோன்றது என்னை பொறுத்தவரைக்கும் கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இது ஒரு பரப்புரை இருந்தால் கூட வந்து இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஒரு அலையன்ஸுன்றது ஒரு முக்கியமான அலையன்ஸ். இப்போ இன்றைக்கி குறிப்பாக சொல்லணும்னா அதிமுகவில் ஒரு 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 குழப்பம் இருக்கிறது. பிஎம்கே அவங்க எப்படி ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்றது தெரியாது. இதில் இப்போ பிரியன் சார் சொல்கிற மாதிரி ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் நிறைய சவால்கள் இருக்கிறது. அதை விட்டுட்டு இப்போ இந்த பரப்புரையில் எடுத்துகிட்டு போகிற விஷயங்கள்லாம் வந்து எஸ் இவர் சொல்ற மாதிரி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அதை எதிர்கட்சி
இல்லை, கம்யூனிட்டி பேஸ்ட் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறான்னு யாரை சொல்கிறீங்க? குறிப்பிட புரியல.
இல்லை குறிப்பாக சொன்னேன். இப்போ அவரு இப்போ பிரியன் சாரே சொன்னார், தேவர் கம்யூனிட்டியோட இது அதிமுகவுக்கு வந்து சப்போர்ட். அப்படி பார்த்தா இன்னும் தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்த தலைவர்கள் அதிமுகவில் இருக்காங்க. திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், இல்லை வேறு பெரிய தலைவர்களாக இருக்கட்டும், இன்னும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதனால் மவுசு குறைஞ்சி போச்சுன்னு நம்ம ஒத்துக்க முடியாது.
இல்லை, தலைவர்கள் இருந்தாலும் இத்தனை நாள் இல்லாத ஒரு வாக்குறுதியை இப்போ கொடுக்குறாருன்னா ஏதோ ஒரு இடத்துல அதுக்கு கூடுதல் ஆதரவு தேவைப்படுது அப்படின்றது தானே.
இல்லை இல்லை அதான் சார், இல்லை அப்படி இல்லை. சி அந்த ஒரு டெஃபினட்டாக வந்து அவர் கேட்குற அவருடைய கோரிக்கை கரெக்டாக தானே இருக்கிறது. இதே அதிமுக
இல்லை, நேரடியான கேள்வி கேட்குறேன். டிடிவியும் ஓபிஎஸும் கொடுத்த அரசியல் அழுத்தம் காரணமாக அது நடக்குதா?
கிடையவே கிடையாதுங்க. இப்போதைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருமே கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அடுத்த கட்டத்தில் இப்போ இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களாம் வந்து இப்போ அவங்க இன்னும் ஒரு கெடு வச்சுருக்காங்க. இன்னும் இப்போ அடுத்தது திரு vijay அவர்களுடைய கேம்பெயின் ஆரம்பிக்க போது இதெல்லாம் நெக்ஸ்ட் ஸ்டெப் இருக்குது. இன்னும் நாம் தமிழர் அவர்கள் வந்து இன்னும் அவர் என்ன அவரோட ஸ்டாண்ட் என்னன்னு தெரியாது. இல்லை நான் இந்த வாட்டி கூட்டணிக்கு ஆதரவு தரப்போறேனா அப்படின்றத அவர் இன்னும் சொல்ல. ஸோ ஒரு குழப்ப நிலையில் தான் எல்லா கட்சிகளும் இருக்குது. அதில் இப்போ இன்னும் கொஞ்சம் எப்படி நம்ம பல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுன்றது தான் இந்த ரோட் ஷோ ரேலிலாம் நடக்குது தவிர்த்து வந்து இதனால் வந்து பெரிய ஒரு சிக்னல். ஏன்னா அடுத்த கட்டமாக நீங்கள் பாருங்களேன், நீங்கள் கேட்டது கூட எனக்கு என்ன தோணுதுன்னா இன்னும் அடுத்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பருவமழை வரப்போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும்னு கூட இவங்க இருப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மழையில் வந்து மக்களே சந்திக்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த ஆட்சியாளர்கள் இந்த மழையை எப்படி கையாளுறாங்க அதெல்லாம் பொறுத்து இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கையெல்லாம் இருக்குது. ஸோ இது ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டாக தான் இப்போதைக்கு இருக்கிறது. ஏன்னா ஒரு இன்னும் அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆகிறது ரொம்ப ஈஸி இல்லை உங்களுக்கு. இப்போ அலையன்ஸே இப்போ திமுக கிட்டே இருக்குது. திமுக கிட்டேயே இருக்கக்கூடிய சில கூட்டணி கட்சிகள் நம்மளே பார்த்துட்டோம், நாங்கள் 10 சீட்டில் ஒதுங்க மாட்டோம்னு சில கூட்டணி கட்சிகள் சொல்கிறாங்க. சில பேர் வந்து நாங்கள் இன்னும் கேட்போம்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிறது. அந்த கன்ஃபியூஷனில் இந்த ஒருன்றது வந்து ஒரு பல்ஸ், அதாவது மக்கள்கிட்ட போய் எப்படி அது ஒரு பிரியன் சார் சொல்கிற மாதிரி அவங்க அது அது கூட்டமாக இருந்தாலும் மக்கள் மக்கள் தான். அது வந்து யார் எப்படி வராங்கன்றது இல்லை, அந்த மக்கள் அதை கேட்குறாங்க, அந்த பிரச்சாரத்தை ஏற்றுக்கிறாங்க, அது ஒரு பேசு பொருளாக ஆகிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஏப்ரல் மாதமே கூட்டணியை அதிமுகவும் பாஜகவும் அமைக்கிறாங்க. அப்போ சொன்னதுக்கான காரணம், நாங்கள் மக்கள் மன்றத்தில் எங்கள் கூட்டணியை கொண்டு போய் சேர்க்கணும், அரசுக்கு எதிரான இருக்கக்கூடிய விமர்சனங்களை என்ன செஞ்சாங்க என்ன செய்யலன்றதை நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த நோக்கம் நிறைவேறியிருக்கா? அந்த கூட்டணியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடிஞ்சிருக்கா? இந்த பரப்புரை அதிமுகவுக்கும் பாஜக, குறிப்பாக பாஜகவுக்கு என்ன பெற்றுக் கொடுத்திருக்கு?
சார், இங்கே தமிழ்நாடை பொறுத்தவரைக்கும் வந்து அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி. அவங்க சப்போர்ட்டில் தான் பாஜகவே வந்து இன்ரோட் போட முடியும். பாஜகவுடைய ரோலே என்னவா இருக்குன்னா அதிமுக வலுப்படுத்த முடியும். பாஜக தனியாக ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே இருக்கக்கூடிய அதிமுக இன்னும் எப்படி வலிமைப்படுத்த முடியும், இன்னும் எப்படி அதுக்கான அந்த நெரேட்டிவ், அந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடியதுக்கான இந்த எதிர் அரசியலுக்கான நரேட்டிவ்லாம் எடுத்து தான் பாஜக எடுக்க முடியும். அதை சார்ந்து அதிமுக எடுக்கும்போது பாஜக அதை சப்போர்ட் பண்ண தான் முடியும். ஸோ இப்போ வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜாக தான் இருக்கிறது. ஏன்னா இப்போ என்ன ஆகுது, அவர் இப்போ ஏதாவது ஒரு இடத்துல போய் எடப்பாடி ஒரு இடத்துல இப்போ இவர் சொன்னார் இந்து சமய அறநிலையத்துறையோட பேசினா அதில் தீர்ப்பில் பல அம்சங்கள் இருக்கிறது. ஆனால் என்ன ஆகுது, அது பேசினோடனே ஒரு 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 மீடியா ஒரு க்ளவுடு வந்து அதை ஒரு ஒரு டிபேட் ஆக்கி இப்படி பேசுறது சரியானோடனே அவருக்கே ஒரு பயம் வந்துருது. அதனால தான் சொன்னேன், இன்னும் ஒரு குழப்பமாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பேசினாங்கன்னா அது என்ன இடத்துல அடுத்த நாளே வந்து அதை ஒரு ஒரு என்ன சொல்ல விவாதக்குற பொருளாக மாறிவிட்டு அதை மாற்றினால அவருக்கு ஒரு பயம் இருக்கிறது.
அரசியல் கட்சி தலைவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மீடியா டிக்டேட் பண்றதில்ல சார். அவங்க எது பேசுனா எது விவாதமாகும் தெரிஞ்சுதான் பேசுறாங்க.
அதான் இல்லை, அவங்க பாருங்களேன், அவர் எடப்பாடி அவர்கள் அன்றைக்கி சொன்ன பாயிண்ட் வந்து அவரில் இன்னொரு இதுவும் சொன்னார், அங்கங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான அந்த கோயிலை ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பட்டா போட்டு தரப்படணும்னு சொன்னாங்க. அதுக்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவர் சொன்ன அவர் கொடுத்த ஒரு வாக்குறுதி தான், அதுக்கு ஒரு ஆனால் அது ஒரு பெரிய விஷயமா எடுபடலை. பட் ஏன் கரெக்டு, பட் அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அதுதான் சொல்ல
ஏழை எளிய மக்களுக்கு
அதே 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 தலைவர் தான் அறநிலையத்துறை கோவில் காசுல கல்லூரி கட்டலாமா அப்படின்னு கேள்வியை கேட்டார்.
சார், அதுதான் சொல்ல வந்தேன்.
அதையும் விமர்சனம் பண்ணாங்க மக்கள்.
அவர்
அந்த ஒரு பிரச்சார மேடையில் ஒரு பரப்புரை வாதத்தை முன்வைக்கும் போது ஒரு மக்கள்கிட்ட ஒரு வாக்குக்காக தன்னுடைய கொள்கையை சொல்றாரு. அதுல அடுத்த நாளே அதுல இருந்து பின்வாங்கிறது அப்படின்றது அவருக்கு என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட், ஒரு அழுத்தம் இருக்கிறது. என்னன்னா, இது இன்னைக்கு நம்ம பேசணுன்னே இது இன்னைக்கு ஒரு விவாத பொருளாக மாறி இன்னைக்கு பல சேனல்களில் பல இடத்துல பேசுகிறாங்களே, ஸோ ஒருவேளை அது தப்பாக இருக்குமோ அப்படின்ற ஒரு இடத்துல அவர் டிஃபென்சிவாக போகிறார். பட் நான் இப்போ சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மிரேஜ் மாதிரி தான்.
கொஞ்ச நாள் காணல் நீர் மாதிரி தான். ஏன்னா இதெல்லாம் போயிடும். இன்னைக்கு அடுத்த கட்டமாக என்ன எடுக்க போகிறாங்க நவம்பரில் தான் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது. ஏன்னா திரு vijay அவர்களுடைய நரேட்டிவ் எப்படி இருக்குன்னு தெரியாது இன்னும். அவர் என்ன பேச போறாரு அவர்
சார், இந்த குழப்பத்திற்கு காரணம் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது தான் அப்படின்றார். அவர் நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காக தான் இருந்தாரு. ஆனா பட்டா தர்றேன் அப்படின்ற ஸ்டாண்ட்ல பாஜகவுக்கு எதிராக இருக்கு, அதனால தான் பின்வாங்குறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பாஜக தான்ன்றாரு.
சார் என்ன அதாவது பாஜக இப்போ இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் பாஜக பற்றி நம்ம எல்லாரும் பேசுகிறோம்னா, ஏன்னா ஒன்றுலோ அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டர் பேஸ் இருக்கிறது, இல்லை ஒரு கம்யூனிட்டி பேஸ் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பகுதிகளில் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு எதிர்க்கு அந்த மாதிரி இன்னொரு தேசிய கட்சிக்கே இல்லை. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ பாஜக ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் ஒரு ஒரு இல்லை ஒரு எமர்ஜிங்
இல்லை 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 பாஜகக்குன்னு ஒரு இல்லை இல்லை பாஜகவுக்கு நீங்க ஒரு கம்யூனிட்டி ஓட்டு இருக்கு அப்படின்னா இன்னொரு தேசிய கட்சியான காங்கிரஸ் ஒரு கணிசமான வாக்கு இருக்குல்ல சார், அதை எப்படி மறுக்க முடியும்?
சார் கிடையவே கிடையாது சார். அவங்க இது வரைக்கும் காங்கிரஸ் திமுக மேலே சவாரி செஞ்சு தான் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ்க்குன்னு எந்த ஒரு ஓட் பேஸுமே கிடையாது. இது வந்து நான் சொல்லலை, பல பல செஃபாலஜிஸ்ட்டு பல அறிக்கைகளை வந்திருக்கிறதா நான் சொல்கிறேன்.
2010 சார் வெற்றியா இருக்கலாம். ஆனா இதே பாஜகவும் இதே காங்கிரஸும் தனித்து நின்றா யார் அதிகமாக ஓட் ஷேர் வாங்குவாங்க? நீங்க சொல்லுங்க.
அதுதான் நின்று இருக்காங்களே சார்.
கடந்த காலத்துல யார் ஆளுங்கட்சியா தமிழ்நாட்டில் இருந்தது?
சார் சார் சார்
கடந்த காலத்துல ஆளுங்கட்சியா தமிழ்நாட்டில் யார் இருந்தது?
ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் வரவே இல்லை, அதை விட்டுருங்க.
எப்படி சொல்றீங்க?
2014 இல்லை காமராஜருக்கு பிறகு
காமராஜர் யாருடைய கட்சி? எந்த கட்சி?
சார், காமராஜர் பிறகு காங்கிரஸ் வர முடியவில்லை.
காமராஜர் காங்கிரஸ் ஆட்சி காலம் தானே சார், அதுக்கப்புறம் இல்லை இருந்தது.
இல்லை அதுக்கப்புறம் முடியலன்றேன் நான். என்ன சொல்றேன், பிஜேபி சார், பிஜேபி இங்கே சார் இங்கே இன்னும் வரவே இல்லை சார்.
அந்த மாதிரி பாஜக ஏதாவது வரலாறு இருக்கா
வரும் அதுக்கானது. இப்போ திரிபுராவில் யாரும் எதிர்பார்க்கல பிஜேபி வரும்ன்றது எதிர்பார்க்கல. இப்போ ஹரியானாவில் பார்த்தீங்க, திரிபுராவில் ரொம்ப கிளாசிக் எக்ஸாம்பிள் எப்படி வந்தாங்கன்றது. அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கிட்டத்தட்ட 20-30 வருஷமாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஆட்சியை வீழ்த்திட்டு தான் பாஜக வந்து. So it will take time. But என்ன சொல்கிறேன், 2014 அவங்க ஒரு மூன்றாவது ஒரு கூட்டணி அமைத்தார் திரு பொன் ராதாகிருஷ்ணன். அந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணி தானே இருந்தது. யோசிச்சு பாருங்க, dmk காங்கிரஸ் கூட்டணியே அவங்க வின் பண்ண முடியல. ஸோ ஒரு ஒரு கணிசமான ஒரு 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 ஓட் பேங்க் இருக்கிறது
சார்? நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் அதே கூட்டணி தொடர முடியல? ஏன் அதே அதிமுக திமுக இல்லாம ஏன் அதே கூட்டணி தொடர முடியல
சார். அதாவது அவர் சொன்னார் இல்லையா, ஒரு ஒரு டைமில் வந்து நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகைவன், அதாவது ஃப்ரெண்டும் இல்லைன்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு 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 கசப்பான அனுபவங்கள் இருக்குது. போகிறாங்க, இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு வாட்டி 63 சீட்டு கொடுத்தாங்க காங்கிரஸுக்கு. எவ்வளோ சீட்டு வின் பண்ணாங்க சட்டமன்ற தேர்தலில்? அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்கள டவுன் டவுன் பண்ணி டவுன் டவுன் பண்ணி இப்போ எவ்வளோ லிமிட்டுக்கு வந்துட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இதுதான் அவங்களோட கேப்பபிலிட்டி, இதுதான் அவங்க எபிலிட்டின்னு டிசைட் பண்ணிட்டாங்க.
சார்?
அதுவும் நீங்கள் வந்து கூட்டணியில் இருந்தால் தான் வின் பண்ண முடியுன்றது பிராண்ட் பண்ணிட்டாங்க. அது.
சார் இது முதல் சுற்று கருத்து திரு மணிகண்டன். இப்போ ஒரு பக்கம் 100 தொகுதிகளுக்கு மேல eps பரப்புரையை நிறைவு செஞ்சிருக்காரு. முதல் சுற்று பரப்புரை. கட்சி தொடங்கி முதல் முறையா பரப்புரை களத்துக்கு போறாரு vijay. ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா தொடர்ச்சியான ஒரு பயணம் அப்படின்றது தான் வேணும். ஆனால் சனிக்கிழமைகளில் மட்டும் மக்களை சந்திக்கிறது அப்படின்றது என்ன வியூகம்?
இல்லை, சனிக்கிழமைன்னு இல்லை, அவங்க வந்து முன்னாடியே எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருமே முன்னாடி.